ஹாய் ஹலோ, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா நெய் மீன் குழம்பு எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வாணலியில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் சூடானதுக்கப்புறம் வெங்காயம், நான் எப்போவுமே சின்ன வெங்காயம் போட தான் மீன் குழம்புக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை மிளகாய், மீன் குழம்புனாலே பச்சை மிளகாய் போட்டால் தான் அருமையாக இருக்கும். ஸோ ஒரு 2-3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். அது கூடவே அரைச்சி வச்ச மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுலேயே முடிச்சுட்டு கிளைமேக்ஸ் நம்ம போட்டா வேணும்.
நல்லா கிளறி விடணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு சேர்த்துக்குவோம். மீன் குழம்புனாலே புளி இருந்தால் தான் இன்னும் அருமையாக இருக்கும். ஸோ நமக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றி
மோசம்.
எடுத்துப்போம். அது கூடவே சில்லி மிளகாயும் நான் யூஸ் பண்ணுற வீட்டில் இருக்க நார்மல் மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணிப்பேன். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம எப்பவுமே மீன் போடணும். ஹை ஃப்ளேமில் எப்பவுமே வைக்கவே கூடாது. ஸோ அந்த மசாலாவோட தன்மை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நாம் மீன் அதில் ஆட் பண்ணணும். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்ச நெய் மீன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பீஸாக போடுங்க, மொத்தமாக கொட்டக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீனை போடுங்க. அதுக்கு கொதிக்க ரொம்ப கொதிக்கும் போது போட்டோம்னா பீஸ் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு மொத்த மீன் ஆட் பண்ணிட்டு லேசாக கிளறி விடுவோம். கிளறிட்டு ஒரு 10 to 5 minutes, 5 to 10 மினிட்ஸ்க்கு பாயில் பண்ணிடுவோம். அது வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் போட்டு சேர்த்தோம்னா மீன் குழம்பு தயார். நெய் மீன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.